விவசாய சந்தையில் அடிக்கிற மருந்தமா வச்சுக்கிறேன் கோயிலுக்கு பேச போடுறாங்க கோர்ட்ல நாங்க என்ன பண்ண முடியும் பணம் கட்டினாதான் நாங்க என்ன கொடுப்பா முடியும் ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறோம் என்ன பண்ண முடியும் இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்லீஸ் இருக்கிறாங்க பத்து பேரு கொடுத்து பத்து பேருக்கு போடுறேன் போடலாம்ல யாரும் போட மாட்டாங்க இந்த இடம் எப்படி இன்ஜினை வச்சு இறக்கிறாங்களா இன்னைக்குதான் இதுக்கு ஒன்பது விவசாயி நிக்கிறா இதுல இறங்க இன்ஜினியாண்டிகா போடுங்க இதெல்லாம் எப்ப செய்ய வேலை செஞ்சு வைக்க வேண்டியது தானே இந்த வேலையெல்லாம் சம்பாவில் நெல் ஊர்ல பண்ணீங்க அப்படி போட வேண்டியது தானே இது இல்ல வர்ற அதிகாரி பூரா எல்லாம் வந்து பாடுறாங்க போறாங்க பாக்குறாங்க அதெல்லாம் செய்ய வேண்டியது தானே